Hi students, இன்றைக்கி வீடியோவில் JEE மெயினில் கேட்ட ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நமக்கான கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, the area bounded by the curves y square is equal to 4x and x square is equal to 4y. ஒரு ஃபோர் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. Option A 32 by 3, option B 16 by 3, option C 8 by 3, option D 0. இப்போ இந்த கொஸ்டினில் நமக்கு இரண்டு வளைவரைகள் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பை நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த கொஸ்டின் நம்மளுடைய ப்ளஸ் 2வில் தொகை நுண்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படிங்கிற சாப்டரில் இரு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு அப்படிங்கிற கான்செப்டை பேஸ் பண்ணி தான் இந்த கொஸ்டின் நமக்கு கேட்டிருக்காங்க. இப்போ இந்த கொஸ்டினை நம்ம சால்வ் பண்ணோம் அப்படின்னா எர்லியர் கிளாஸில் படித்த சில பேசிக்கான கான்செப்டை நம்ம ரிவைஸ் பண்ணிட்டோம்னா போதும். தொகையிடலின் அடிப்படை விதிகள் கிளாஸ் 11ல் தொகை நுண்கணிதம் அப்படிங்கிற சாப்டரில் நம்ம படிச்சிருப்போம். இரு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு அப்படிங்கிறது கிளாஸ் 12ல் தொகை நுண்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படிங்கிற கான்செப்டில் நம்ம படிச்சிருப்போம். ஸோ எந்த கான்செப்ட்ஸ் எல்லாம் நம்ம ரிவைஸ் பண்ணிட்டோம்னா நம்மளுடைய ப்ராப்ளத்தை ஈஸியாக நம்ம சால்வ் பண்ணிட முடியும். தொகை இடலின் அடிப்படை விதிகள், அதில் நிறைய விதிகள் நம்ம படிச்சிருப்போம். அடுக்கு விதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, integral x power n dx equal to x power n plus 1 by n plus 1 plus c, n not equal to -1. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இரு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு அப்படிங்கிற கான்செப்ட். ஸோ இந்த கான்செப்ட் நம்ம படிச்சிருப்போம். Y equal to f of x அப்படிங்கிறது ஒரு வளைவரை, y equal to g of xங்கிறது மற்றொரு வளைவரை. இந்த இரண்டு வளைவரைகளுமே xy தளத்தில் அனைத்து x belongs to a comma bக்கு f of x greater than equal to g of x கிடச்சிச்சு அப்படின்னா இந்த இரண்டு வளைவரைகள் மற்றும் இந்த கோடுகள் x equal to a மற்றும் x equal to b ஆகியவற்றால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா integral a to b f of x minus g of x dx நம்ம எழுதுவோம். அதாவது y அச்சின் மிகை திசையில் பார்க்கும்போது இந்த y equal to f of xங்கிற வளைவரையை நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா மேல் வளைவரை, அப்பர் கர்வ்னு நம்ம சொல்லுவோம். அதே y equal to g of xங்கிற மற்றொரு வளைவரையை நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா கீழ் வளைவரை, லோயர் கர்வ் எல்லுன்னு நம்ம சொல்லுவோம். இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு ஏரியா. ஸோ அதனால் capital A equal to integral a to b yu minus yl dx. அதாவது x equal to a, x equal to b, இது மேல் வளைவரை, இது கீழ் வளைவரை. நமக்கான கொஸ்டினுக்கு போவோம். முதல் வளைவரை என்ன கொடுத்துருக்காங்கன்னா y square is equal to 4x. இது ஒரு பரவளையம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே போல் மற்றொரு வளைவரை பார்த்தீங்கன்னா x square is equal to 4y, இதுவும் ஒரு பரவளையம் தெரியும். இது வந்து வலப்பக்கம் திறப்புடையது, இது வந்து மேல் நோக்கி திறப்புடையது. ஒரு ரஃப் டயக்ராம் போடுவோம். x axis and y ஆக்சிஸில் இந்த y square is equal to 4x அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னா ஸோ இந்த மாதிரி இருக்கும்.
இது y square is equal to 4x. அதே போல் x square is equal to 4y அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னா இந்த பக்கம் இருக்கும். ஸோ இது என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா x square is equal to 4y. இப்போ இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பை நம்ம கண்டுபிடிக்கணும்னா ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இரண்டு வளைவரைகளும் வெட்டிக்கொள்ளக்கூடிய புள்ளி கண்டுபிடிக்கணும். இங்கே ஒரு புள்ளி இருக்குது, இங்கே ஒரு புள்ளி இருக்குது. ஸோ இங்கே நம்ம பார்த்தாலே தெரியுது இது 0, 0. அப்போ இந்த புள்ளியை நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த புள்ளி கண்டுபிடிச்சதுக்கப்புறம் தான் இந்த கோடுகள் x equal to 0 மற்றும் இங்கே கண்டுபிடிக்கக்கூடிய இந்த கோடு மற்றும் இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடும் இந்த அரங்கத்தின் பரப்பை நம்ம கண்டுபிடிக்க முடியும். இப்போ நம்ம வரைபடத்தில் பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா y square equal to 4x அப்படிங்கிற ஒரு பரவளையம். இது வந்து பார்த்திங்கன்னா x square equal to 4yங்கிற மற்றொரு பரவளையம். இந்த இரண்டு வளைவரைகளும் வெட்டிக்கொள்ளக்கூடிய புள்ளிகள் ஃபஸ்ட்டு நமக்கு தெரிஞ்சிருச்சு, A equal to 0, 0. So இந்த புள்ளியை நம்ம என்ன பண்ணோம்னா கண்டுபிடிக்கணும். அது நம்ம என்ன பண்ணோம்னா இந்த இரண்டு சமன்பாடுகளையும் நம்ம என்ன பண்ணோம்னா இந்த y square equal to 4x அப்படிங்கிறது சமன்பாடு 1 நம்ம எடுத்துக்கலாம். X square equal to 4yங்கிறது சமன்பாடு 2 நம்ம எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு ஈக்குவேஷன் நம்ம சால்வ் பண்ணோம்னா நமக்கான இன்டர்செக்டிங் பாயிண்ட்ஸ், அதாவது வெட்டும் புள்ளிகள் நமக்கு கிடைச்சிடும். இதில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எப்படி மாற்றலாம்னா y equal to x square by 4 நம்ம எடுத்துக்கலாம். ஒய்க்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா x square by 4 நம்ம போடலாம். அப்போது x square by 4 whole square is equal to 4x. இப்போ இதை நம்ம ஸ்கொயர் பண்ணலாம். இப்போ இது என்ன கிடைக்கும்னா x power 4, 4 square பண்ணால் 16 equal to 4x. இப்போ இதை நம்ம கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணலாம். இப்போ x power 4 equal to 16 பெருக்கல் 4 எவ்வளோன்னு சொல்லுங்கள், 64x. இது ஒரு பக்கமாக கொண்டு போகலாம். அப்போ எப்படி இதெல்லாம்னா x power 4 minus 16 4 x equal to 0. So என்ன பண்ணியிருக்கோம்? ஸோ இந்த பக்கம் கொண்டு வந்துட்டோம். அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்னா x power 4 minus 64x equal to 0. இந்த x ஒரு காமனாக வெளியே எடுத்துட்டோம்னா x power 3 minus 64 equal to 0. இப்போ இதை கம்பேர் பண்ணுவோம் இல்லைங்களா? அப்போ என்ன கிடைக்கும்னா x equal to 0. இதை கம்பேர் பண்ணும்போது x power 3 minus 64 equal to 0. அப்போ இது டேட்டா கிடச்சிருச்சு. இப்போ இதை சிம்ப்ளை பண்ணலாம். இப்போ x power 3 equal to என்ன எழுதலாம்னா இந்த மைனஸ் 64 அங்கிட்டு பண்ண என்ன ஆயிரும்? ப்ளஸ் 64. இப்போ x equal to நமக்கு என்ன கிடைக்கும்? இந்த கியூப் ரூட் ஆஃப் 64 என்னன்னு சொல்லுங்கள். கரெக்ட், 4. அப்போது x வந்து நமக்கு 0 அப்படின்னும் x equal to 4ன்னு நமக்கு கிடச்சிருக்கு. இதை கொண்டு போய் இந்த சமன்பாடெல்லாம் பிரதிடலாம். அப்போ இந்த y equal to x square by 4ல் first x equal to 0ன்னு போட்டால் y automatic என்ன ஆயிரும்? 0 by 4 0.
ஸோ என்ன ஆயிரும்? எக்ஸ் ஈக்குவல் டு 0ன்னு போட்டோம்னா நம்ம ஒய்யும் 0ன்னு கிடச்சிரும். அடுத்து நம்ம என்ன போகிறோம்னா x equal to 4. X equal to 4ன்னு போட்டிங்கன்னா ஒய் ஈக்குவல் டு என்ன ஆயிரும்னா 4 ஸ்கொயர்ட் பை 4. அப்போ ஒய் ஈக்குவல் டு என்ன ஆயிரும்னா, ஸோ 4 ஸ்கொயர்னா நமக்கு என்ன கிடைக்கும்னா 16 பை 4. சிம்பிளை பண்ணால் நம்ம என்ன கிடைக்கும்னா 16, ஒரு நாள் 4 நன்னாங்கு 16. அப்போ ஒய் ஈக்குவல் டு என்ன வரும்னா 4. இப்போ நமக்கு இரண்டாவது வெட்டும் புள்ளியும் கிடச்சிருச்சு. முதல் வெட்டும் புள்ளி என்ன எடுத்தோம்னா A equal to 0, 0. இரண்டாவது வெட்டும் புள்ளி B நம்ம என்ன எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4, 4. இப்போ இந்த இரண்டு வளைவரைகளிலும் வெட்டி கொள்ளக்கூடிய வெட்டும் புள்ளிகளை நம்ம கண்டுபிடிச்சாச்சு. பாருங்கள். ஸோ இந்த வெட்டும் புள்ளி பார்த்தீங்கன்னா A equal to 0, 0, மற்றொரு வெட்டும் புள்ளி B வந்து பார்த்தீங்கன்னா 4, 4. இப்போ இந்த கோடுகள் x equal to 0, x equal to 4 மற்றும் இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடக்கூடிய ஸோ இந்த அரங்கத்தின் பரப்பை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ நமக்கான ஃபார்முலா நமக்கு என்னென்னு தெரியும். என்னென்னு பார்த்தீங்கன்னா area equal to integral a to b yu minus yl dx. அப்போ a equal to நம்ம வந்து கீழே என்ன பார்த்தோம்னா 0, மேலிலை வந்து 4. இப்போ மேல் உள்ள வளைவரை நமக்கு என்னன்னு தெரியணும். மேல் உள்ள வளைவரை பார்த்தீங்கன்னா நமக்கு என்னவா இருக்குன்னா so y square is equal to 4x. அப்போ y equal to எப்படி எழுதலாம்னா ரூட் 4xன்னு எழுதலாம். இப்போ y equal to எப்படி எழுதலாம்னா ரூட் 4x எப்படி பிரிக்கலாம், ரூட் 4 இன்ட்டு ரூட் எக்ஸ்னு எழுதலாம். இப்போ y equal to root 4 என்ன எழுதலாம், 2 ரூட் எக்ஸ்னு எழுதலாம். ஓகேங்களா? அதே போல் இந்த கீழே உள்ள வளைவரை பாருங்கள், x square is equal to 4yன்னு இருக்குது. ஸோ அதை எப்படி எழுதலாம், y equal to x squared by 4ன்னு நம்ம எழுதலாம். சரிங்களா? இப்போ இதை நம்ம கொண்டு போய் நம்முடைய ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணலாம். பாருங்கள், மேலுள்ள வளைவரை 2 ரூட் எக்ஸ், கீழுள்ள வளைவரை எக்ஸ் ஸ்கொயர் பை 4. அப்போது 2 root x minus x square by 4 dx. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா தொகையிடலினுடைய அடிப்படை விதிகளில் நமக்கு அடுக்கு விதி தெரியும். Integral x power n dx equal to x power n plus 1 by n plus 1 plus c. So அந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி நம்ம இதை தொகையிடலாம். இப்போ a equal to integral 0 to 4 2, நம்ம இது எப்படி எழுதலாம், எக்ஸ் பவர் 1 by 2ன்னு மாற்றிக்கலாம், minus x square 4 into dx. இப்போ a equal to தொகையிடலாம், 2 x power 1 by 2 பண்ண என்ன வரும், x power 1 by 2 dx பண்ண என்ன வரும் நமக்கு சொல்லுங்கள், x power 1 by 2 plus 1 by 1 by 2 plus 1. இப்போ இதை சொல்ல பண்ணால் x power 3 by 2 by 3 by 2 நமக்கு கிடைக்கும். அப்போது x power 3 by 2 by 3 by 2.
மைனஸ் x square பண்ண என்ன வரும்னு சொல்லுங்கள். x power 3 by 3, ஏற்கனவே இங்கே ஒரு 4 இருக்குது. எல்லைகளை போட்டுக்கலாம், 0 to 4. இதை சிம்ப்ளை பண்ண முடியுமான்னு பாருங்கள். ஏ ஈக்குவல் டு இந்த 2, இந்த 3 by 2 நம்ம மேலே கொண்டு வந்தோம்னா 2 by 3 மாறிடும். இப்போ x power 3 by 2னா நம்ம என்ன பண்ணணும்னா 4, 4 power 3 by 2 minus இங்கே எக்ஸுக்கு போல் என்ன பண்ணணும்னா 4. இப்போ 4 power 3 நமக்கு என்ன வரும்? 4 power 3னா 4 into 4 into 4 நமக்கு என்ன கிடைக்கும்னா 64 நமக்கு கிடைக்கும். இப்போ 64 by 3 into 4, 0 to 4. இப்போ இது ஏதாவது சிம்ப்ளை பண்ண முடியுமான்னு பாருங்கள். A equal to 4 by 3. இந்த 4 power 3 by 2 நம்ம எப்படி எழுதலாம்னா 4 power 3 by 2வை 2 ஸ்கொயர்னு மாற்றலாம் 4ஐ. அப்போ மேலே 3 by 2. இந்த 2 2 அடிபடிச்சுன்னா 2 power 3 என்ன இருக்கும்? மிச்சம் இருக்கும். ஸோ 2 power 3னா நமக்கு தெரியும் 8. அப்போ இங்கே என்ன பண்ணலாம்னா 8 மைனஸ் இதை சிம்ப்ளை பண்ணிங்கன்னா 1 4 4 16 4 64. இப்போ இங்கே என்ன இருக்கும்னா 16 by 3. சரிங்களா? இப்போது இதை நம்ம சிம்ப்ளை பண்ணலாம். ஏ ஈக்குவல் டு, இல்லை பாருங்கள், நம்ம மேலெல்லை கீழெல்லை பிரதிட்டுருக்கோம். ஸோ இந்த ரூட் எக்ஸை x power 1 by 2 நம்ம பிரிச்சிருக்கோம். தொகையிடல் நம்ம பயன்படுத்தி அடிப்படை விதியை பயன்படுத்தி நம்ம இந்த ஸ்டேஜ் எழுதிட்டோம். இப்போ எல்லைகளை பிரதிட்டாச்சு. அப்போ திரும்ப இங்கே என்ன வேண்டியது இல்லைன்னா நம்ம எல்லைகளை திரும்ப இங்கே போட வேண்டிய அவசியம் இங்கே இல்லை. இப்போ இதை நம்ம சுருக்குனா நமக்கு போதும். இப்போ என்ன பண்ணுறோம்? ஏ ஈக்குவல் டு இதை பெருக்கிடலாம். 8 நாங்க என்னது 32 by 3 minus என்ன வருது 16 by 3. அப்போ ஏ ஈக்குவல் டு 32, பகுதி ரெண்டு ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா தொகுதியை நம்ம குறியை பொறுத்து நம்ம செயல்படலாம். அப்போ 32 மைனஸ் 16 என்ன வரும்? 16. அப்போது ஏ ஈக்குவல் டு நமக்கு என்ன கிடைக்குன்னா 16 by 3. அதாவது இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு வந்து பார்த்திங்கன்னா 16 by 3 சதுர அலகுகள் நமக்கு கிடைக்கும். இப்போ வரைபடத்தில் பாருங்கள், x equal to 0, x equal to 4 மற்றும் இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு நமக்கு என்ன கிடைச்சிருக்குன்னா 16 by 3 சதுர அலகுகள் அப்படின்னு நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போ நமக்கான கொஸ்டினுக்கான ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். The area bounded by the curves y squared is equal to 4x and x squared is equal to 4y. Option A, option B, option C, option D. எந்த ஆன்சர்னு சொல்லுங்கள். Very good. Option B is a correct answer. நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? இந்த இரண்டு வளைவரைகள் y squared is equal to 4x, x squared is equal to 4y. இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்னா 16 by 3 சதுர அலகுகள் நம்ம கண்டுபிடிச்சோம். So option B is a correct answer.
ஸோ இந்த மாதிரி IIT JEE previous year கொஷின்ஸை நம்ம சால்வ் பண்ணும்போது பேசிக்கான சில கான்செப்டை நம்ம ரிவைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த ப்ராப்ளத்தை நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணிட முடியும். இதே போல் அடுத்த வீடியோவில் ஒரு IIT JEE previous year question பேப்பரோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.